வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியா நியூசிலாந்து இடையே ஐந்து ஒப்பந்தங்கள் இரு நாட்டு பிரதமர்கள் முன்னிலையில் கையெழுத்து. புதுதில்லியில் ரெய்சினா உரையாடல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி. பிரதமர் narendramodi, நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் ஆகியோர் கூட்டாக தொடங்கி வைத்தனர். மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் பல இடங்களில் வன்முறை, ஊரடங்கு உத்தரவு பிறப்பிப்பு. அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட ஆயிரத்திற்கு மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு. அனுமதியின்றி போராட்டம் நடத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு. ராமேஸ்வரம் மீனவர்கள் மூன்று பேர் கைது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படை நடவடிக்கை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையில் புதிய உச்சம். சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் அதிகரித்து அறுபத்து ஆறாயிரம் ரூபாயை கடந்தது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து பிரிந்தது டிராகன் விண்கலம். பூமிக்கு திரும்பும் பயணத்தை தொடங்கினார் சுனிதா வில்லியம்ஸ். காசா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல். பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட இருநூறுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக தகவல். லெபனான் சிரியா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம். எல்லையில் இரண்டு நாட்கள் நீடித்த மோதலை அடுத்து நடவடிக்கை. உக்ரைனுடனான போர் நிறுத்த விவகாரம். அமெரிக்க ரஷ்ய அதிபர்கள் இன்று தொலைபேசி வாயிலாக பேச்சு. ஐபிஎல் போட்டிக்கான ஆன்லைன் டிக்கெட் விற்பனை சென்னையில் நாளை தொடங்குகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு லண்டன் ஒலிம்பிக்கில் சேர்க்கப்பட்டது பாக்ஸிங். சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி ஒப்புதல். விரிவான செய்திகள். புதுதில்லியில் ரைசினா உரையாடல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நிகழ்ச்சியை பிரதமர் நரேந்திர மோடியும் நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சனும் கூட்டாக தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய நியூசிலாந்து பிரதமர், இந்தியாவும் நியூசிலாந்தும் உலகின் எழுச்சிமிகு பொருளாதார பிராந்தியத்தின் அங்கமாக இருப்பது நல்வாய்ப்பு என்று கூறினார். வரும் ஆண்டுகளில் உலக பொருளாதார வளர்ச்சியில் மூன்றில் இரண்டு பங்கை இந்தோ பசிபிக் பிராந்தியம் அளிக்கும் என்று கூறிய அவர், இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வாக்கில் உலகின் நடுத்தர வகுப்பு நுகர்வோரில் எண்ணிக்கையில் மூன்றில் இரண்டு பங்கு கொண்டிருக்கும் என்று கூறினார். இந்த துடிப்புமிக்க பொருளாதார எதிர்காலத்தின் மையமாக இந்தியா உள்ளது என்று அவர் பாராட்டினார். இந்தியாவும் நியூசிலாந்தும் தங்களது பொருளாதாரங்களையும் சமுதாயங்களையும் மாற்றும் முனைப்பில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். உலகம் முழுவதும் உள்ள நாடுகளின் தலைவர்களின் எண்ணங்களை ஆண்டிற்கு ஒருமுறை வெளிப்படுத்துவதற்கான ஒரு அமைப்பாக ரைசினா உரையாடல் திகழ்கிறது என்று நியூசிலாந்து பிரதமர் பாராட்டினார். தீவிரவாதத்திற்கு எதிராக கூட்டு நடவடிக்கை மேற்கொள்ள இந்தியாவும் நியூசிலாந்தும் உறுதி பூண்டுள்ளன. இந்தியா வந்துள்ள நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சனுடன் புதுதில்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் narendramodi பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இரு தலைவர்களும் கூட்டறிக்கை வெளியிட்டனர். அந்த நிகழ்ச்சியின் போது உரையாற்றிய பிரதமர், இரு நாடுகளிலும் தீவிரவாதிகள் மேற்கொள்ளும் தாக்குதல்களை குறிப்பிட்டு தீவிரவாதம் எந்த வகையில் வந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார். கிரைஸ்ட்சர்ச்சில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலையும் மும்பையில் நடைபெற்ற தாக்குதலையும் அவர் சுட்டிக்காட்டினார். தீவிரவாத செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீதும் பிரிவினைவாத சக்திகள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
चाहे पंद्रह मार्च दो हज़ार उन्नीस का क्राइस्ट चर्च आतंकी हमला हो या छब्बीस नवंबर दो हज़ार आठ का मुंबई हमला, आतंकवाद किसी भी रूप में अस्वीकार्य है। आतंकी हमलों के दोषियों के खिलाफ कड़ी कार्रवाई आवश्यक है।
இந்தோ பசிபிக் பெருங்கடல் முன்முயற்சியில் பங்கேற்க நியூசிலாந்து முன்வந்திருப்பதை பிரதமர் பாராட்டினார். சுதந்திரமான, வெளிப்படையான, பாதுகாப்பான, முன்னேற்றமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை உருவாக்க நியூசிலாந்துடன் இணைந்து இந்தியா ஆதரவளிப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். முன்னதாக இரு தலைவர்களும் பொருளாதார ஒத்துழைப்பு, வர்த்தக விரிவாக்கம், பிராந்திய பாதுகாப்பு ஆகிய விஷயங்கள் குறித்து பேச்சுவார்த்தையின் போது கவனம் செலுத்தினர்.
இரு நாடுகளுக்கிடையே வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தவும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை அதிகரிக்கவும் மக்களுக்கிடையிலான உறவுகளை விரிவாக்கவும் ஒப்புக்கொள்வதாக கூட்டறிக்கையில் கூறியுள்ளனர். இதனிடையே பாதுகாப்பு, கல்வி, விளையாட்டு, தோட்டக்கலை, வனம் ஆகிய துறைகளில் இந்தியா நியூசிலாந்து இடையே ஐந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பிரதமர் நரேந்திர மோடியை புதுதில்லியில் அமெரிக்காவின் தேசிய புலனாய்வு பிரிவு இயக்குநர் துளசி கப்பாட் சந்தித்து பேசினார். சமீபத்தில் பிரயாக்ராஜில் நடைபெற்ற மகா கும்பமேளாவின் போது கங்கை நதியில் இருந்து எடுக்கப்பட்ட புனித நீர் கொண்ட கலசத்தை பிரதமர் வழங்கினார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கையும் துளசி கப்பாட் சந்தித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு மற்றும் உளவுத்துறை பகிர்வு ஆகியவற்றின் முக்கிய அம்சங்களையும் அவர்கள் விவாதித்தனர். ரயில் பயணிகளுக்கு வசதியான குறைந்த கட்டணத்தில் பயணத்தை மேற்கொள்ளும் வகையில் ரயில்வே உட்கட்டமைப்பை மேம்படுத்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் ரயில்வே அமைச்சகத்தின் செயல்பாடு குறித்த விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், கடந்த பத்தாண்டுகளில் ரயில்வே ஐந்து லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார். நாட்டில் ரயில் விபத்துக்களை தடுக்க மேற்கொள்ளப்பட்டு வரும் தொடர்ச்சியான நடவடிக்கை இது என்று அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் இருந்து ரயில்வே கட்டணங்கள் அதிகரிக்கப்படவில்லை என்று தெரிவித்த அமைச்சர், மற்ற நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்தியாவில் ரயில்வே கட்டணம் மிகவும் குறைவாக உள்ளதாக தெரிவித்தார். ரயில்வேயின் நிதிநிலை சிறப்பாக இருப்பதாக கூறிய அவர், இதனை மேலும் வலுப்படுத்த அரசு தொடர்ந்து செயலாற்றி வருவதாக குறிப்பிட்டார்.
और मैं बताना चाहूंगा कितनी ट्रांसपेरेंसी के साथ काम हुआ है। अभी अभी आ, केरल के सांसद जी ने कहा लोको पायलट का, अभी अभी हाल ही में एग्जाम कंप्लीट हुआ है। अठारह लाख चालीस हज़ार कैंडिडेट्स अपीयर हुए थे लोको पायलट्स के एग्जाम में। पांच दिन तक एग्जाम चला, पंद्रह shifts, एक सौ छप्पन cities, तीन सौ छियालीस centres, पंद्रह लैंग्वेजेस, पंद्रह लैंग्वेजेस में एग्जाम हुआ है। Absolutely no problem, totally transparent, कहीं पे कोई दिक्कत नहीं उस एग्जाम में। ऐसे कि ऐसे exam L one to level one के एग्जाम, लेवल टू से लेवल सिक्स तक के एग्जाम, कुल मिला के दो करोड़ बत्तीस लाख लोग, two crore thirty two lakh candidates appeared in those exams और उनको कंप्लीट प्रोसेस के थ्रू रिक्रूटमेंट किया गया बिना कोई प्रॉब्लम के, बिना कोई इश्यू के। कैसे कोई कह सकता है कि आपने रोजगार नहीं दिया? ये गलत है। इस तरह की भ्रामक तथ्य न फैलाए। रेलवे और डिफेंस, ये दो डिपार्टमेंट ऐसे हैं माननीय सभापति जी जो कि पॉलिटिक्स से ऊपर उठना ही चाहिए, क्योंकि देश की ये जरूरत है, देश की रीढ़ की हड्डी है, देश की लाइफलाइन है। इसमें अगर हम राजनीति करेंगे तो ये देश के लिए अच्छा नहीं है।
முன்னதாக விவாதத்தில் அதிமுக உறுப்பினர் எம் தம்பிதுரை, தமாக உறுப்பினர் ஜே கே வாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். எஃகு, அலுமினியம் ஆகியவற்றின் மீது அமெரிக்கா விதித்துள்ள இருபத்தி ஐந்து சதவிகித இறக்குமதி வரியால் ஏற்பட்டுள்ள தாக்கம் குறித்து மத்திய அரசு கவனமாக ஆய்வு செய்து வருகிறது என்று நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்து மூலம் அளித்த பதிலில் இதனை தெரிவித்துள்ள அவர், மருந்து பொருட்கள், வாகன உதிரி பாகங்கள், செமி கண்டக்டர் ஆகியவற்றின் மீது இறக்குமதி வரிகளை விதிப்பது தொடர்பாக அமெரிக்கா இதுவரை எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்று தெரிவித்துள்ளார். மின் பற்றாக்குறையை சமாளிக்க இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் மத்திய அரசு இருநூற்று முப்பத்து நான்கு ஜிகாவாட் அளவுக்கு மின் உற்பத்தி திறனை அதிகரித்திருப்பதாக மத்திய மின்சாரத்துறை இணையமைச்சர் ஸ்ரீபத் நாயக் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்து மூலம் அளித்த பதிலில் மத்திய அரசு மின் பற்றாக்குறை என்பதை மின் உபரி நாடாக இந்தியாவை மாற்றியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். மின்சாரம் உபரியாக உள்ள பிராந்தியங்களில் இருந்து பற்றாக்குறை பகுதிகளுக்கு அதனை எடுத்துச் செல்லும் வகையில் தேசிய மின் தொகுப்பை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து முப்பத்து ஒன்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டிற்குள் நிலக்கரி அடிப்படையிலான மின்சார உற்பத்தியை குறைந்தபட்சம் எண்பதாயிரம் மெகாவாட் திறனை கூடுதலாக உருவாக்க அரசு உத்தேசித்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் வன்முறை வெடித்துள்ள நிலையில் அங்கு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மத்திய நாக்பூரில் நேற்று மாலை இரண்டு குழுக்களிடையே பதற்றம் ஏற்பட்டது. இதில் வாகனங்கள் எரிக்கப்பட்டு கல்வீச்சு சம்பவங்கள் நிகழ்த்தப்பட்டன. கலவரத்தை கட்டுப்படுத்த நிறுத்தப்பட்டிருந்த காவல்துறையினர் சிட்னிஸ்பாக் மற்றும் மஹால் பகுதிகளில் கும்பலை கலைக்க கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தினர். இதற்கிடையில் முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் மற்றும் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி ஆகியோர் மக்கள் எந்த வதந்திகளையும் நம்ப வேண்டாம் என்றும் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் பேண வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். சட்டம் ஒழுங்கை மீட்டெடுக்க நாக்பூரில் உள்ள மஹால் பகுதியில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் காவல்துறையினர், சிறப்பு படையினர் குழுவும் நிலைமையை கட்டுக்குள் வைத்திருக்க நிறுத்தப்பட்டுள்ளன. ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
கதவு துறடி, கதவு துறடி, கதவு துற, கதவு துற, கதவு துற.
வாடியா மவனே, கதவு திறடா, வந்து வச்சுக்கிற உன்ன.
டேய் வாடி தோறன்ற.
கதவு திற. வாடா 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 வாடா. ஐயா,
நான் தான் அந்த பையன்.
துப்பாக்கி.
பட்ஜெட் குடும்பம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு மணிக்கு உங்கள் டிடி தமிழ்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் மூன்று பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. மேலும் மீனவர்களின் விசைப்படகையும் பறிமுதல் செய்துள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை குற்றம் சாட்டியுள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் காங்கேசன் துறை கடற்படை முகாமிற்கு இலங்கை கடற்படையினர் அழைத்துச் சென்றனர். விசாரணைக்கு பிறகு மீனவர்களை படகுடன் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், கரு நாகராஜன் உள்ளிட்ட ஆயிரத்து எழுபத்து எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக நேற்று சென்னை முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது பாஜக தலைவர்களை போலீசார் கைது செய்து அவர்கள் இல்லத்தின் அருகே இருக்கக்கூடிய மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இந்த நிலையில் சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், அனுமதியின்றி போராட்டம் நடத்துதல் உள்ளிட்ட பிரிவின் கீழ் சென்னை போலீசார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உட்பட ஆயிரத்து எழுபத்து எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். அடுத்து வருவது மாநில செய்திகள். மத்திய மாநில அரசுகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயல்படுத்தும் திட்டங்கள் குறித்த இரண்டு நாள் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகளை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்து தேசிய அடையாள அட்டைகள், தையல் இயந்திரங்கள், பராமரிப்பு ஊதியம், காதொலி கருவி, கடன் உதவி போன்ற ஏராளமான திட்டங்களை வழங்கி வருகிறது. இந்த திட்டங்கள் அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் சென்று சேர்வதை உறுதி செய்யும் பொருட்டு மாவட்டத்தில் உள்ள பத்து ஒன்றியங்களில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை மேற்கொள்ளும் வகையில் இரண்டு நாட்கள் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி மற்றும் நாடகம் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் அரசின் திட்டங்களை தெரிந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தருமபுரி மாவட்டத்தில் யானையை கொன்று தந்தம் திருடிய சம்பவத்தில் தொடர்புடைய இருவரை வனத்துறையினர் கைது செய்துள்ளனர். யானை ஒன்று இறந்து கிடந்தது கடந்த முதல் தேதி வனத்துறையினருக்கு தெரிய வந்தது. நேரடி ஆய்வில் ஆண் யானை கொல்லப்பட்டு தந்தம் வெட்டி எடுக்கப்பட்டதுடன் யானையின் உடல் தீ வைத்து எரிக்கப்பட்டதும் தெரிய வந்தது. இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை வனத்துறை சார்பில் மூன்று தனிப்படை அமைக்கப்பட்டு தேடப்பட்டு வந்தது. இந்நிலையில் ஏமனூர் அருகே காவிரி ஆற்றின் மறுகரையில் உள்ள கொங்கரப்பட்டி பகுதியைச் சேர்ந்த தினேஷ், கோவிந்தப்பாடி புதுரைச் சேர்ந்த செந்தில் ஆகியோருக்கு இந்த சம்பவத்தில் தொடர்பு இருப்பது தெரிய வந்ததால் அவர்களை வனத்துறையினர் கைது செய்தனர். மேலும் அவர்களிடம் இருந்து யானையின் தந்தம் பறிமுதல் செய்யப்பட்டது.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே சர்க்கரை ஆலை ஊழியர் வீட்டில் நூற்றி இருபத்தி ஐந்து பவுன் தங்க நகைகள், அரை கிலோ வெள்ளிப் பொருட்கள், எண்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை திருடியவர்களிடமிருந்து தங்க நகைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். சீர்காழியை அடுத்த மங்கைமடம் பாலாஜி நகரைச் சேர்ந்தவர் செல்வேந்திரன். இவர் ஜனவரி பத்தாம் தேதி தனது மகளின் பிரசவத்திற்காக வீட்டை பூட்டிவிட்டு மருத்துவமனைக்கு சென்றிருந்த போது வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து பணம், நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தது. இரண்டு தனிப்படைகள் அமைத்து தேடி வந்த நிலையில் திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி பாத்தூர் பானாக்கரையைச் சேர்ந்த மணிகண்டன் தான் திருடினார் என்பது தெரியவந்தது. அவர் வேறொரு திருட்டு வழக்கில் கும்பகோணம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த பதினொன்றாம் தேதி நீதிமன்ற காவலில் எடுத்த தனிப்படை மற்றும் திருவெண்காடு போலீசார் ஒரு தங்கக்கட்டி ஐம்பத்து மூன்று பவுன் தங்க நகைகளை பறிமுதல் செய்தனர். பின்னர் மணிகண்டனை மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கும்பகோணம் சிறையில் அடைத்தனர். மதுரை மாநகர காவல்துறையில் துப்பறியும் நாய் படைப்பிரிவுக்கு புதிய நாய்க்குட்டி வாங்கப்பட்டுள்ளது. பிறந்து நாற்பது நாட்களே ஆன லேபர் டாப் வகையைச் சேர்ந்த அந்த நாய்க்குட்டிக்கு புகழ் என்று மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் பெயர் சூட்டியுள்ளார். ஏற்கனவே மதுரை மாநகர காவல்துறையில் துப்பறியும் நாய் படைப்பிரிவில் ஏழு நாய்கள் பராமரிக்கப்பட்டு வெடிகுண்டு கண்டுபிடிப்பு, கொலை, கொள்ளை, திருட்டு வழக்குகளில் காவல்துறை புலனாய்வுத்துறையின் ஈடுபடுத்தப்பட்டு வரும் நிலையில் தற்போது இந்த குட்டி வாங்கப்பட்டுள்ளது. இதனை பத்து மாதங்கள் வரை நன்றாக வளர்த்தபின் துப்பறியும் பயிற்சிகள் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் பங்குனி பெருவிழாவை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு பட்டாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி பெருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக சிறப்பு அலங்காரத்துடன் எழுந்தருளிய முருகப்பெருமானுக்கு நவரத்தினங்களுடன் கூடிய கிரீடம் மற்றும் செங்கோல் வழங்கி வேத மந்திரங்களோடு மங்கள வாத்தியங்கள் இசைக்கப்பட்டு பட்டாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷம் முழங்கிட முருகனை வழிபட்டனர். இன்று திருக்கல்யாணமும் நாளை திருத்தேரோட்டமும் நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண் பட்ஜெட் குறித்தான பொது விவாதம் இன்று இரண்டாவது நாளாக நடைபெறவுள்ளது. சட்டப்பேரவையில் கடந்த பதினான்காம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையும் பதினைந்தாம் தேதி வேளாண் பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட்டது. நேற்று சபாநாயகர் மீது அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அது தோல்வியடைந்ததால் சபாநாயகர் அப்பாவு மீண்டும் அவையை வழிநடத்தி வருகிறார். நேற்றைய தினமும் பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்ற நிலையில் இன்று இரண்டாம் நாளாக பட்ஜெட் மீதான பொது விவாதம் நடைபெற்றுள்ளது.
முன்னதாக கேள்வி நேரத்தில் விதிமுறைகளை மீறி இயங்கும் சுங்கச்சாவடியை அகற்ற மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசு பரிந்துரைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் ஏ வ வேலு, விதிமுறைகளை மீறி இயங்கும் சுங்கச்சாவடிகளை அகற்ற தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்வதாக தெரிவித்தார். மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்ற மத்திய அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தப்படும் என்ற அமைச்சர், கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்ற இரண்டு மூன்று கடிதங்களை மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரிக்கு அனுப்பிவிட்டோம் என்றார். சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக பிரிந்து பூமியை நோக்கி பயணிக்க தொடங்கியுள்ளது. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் மூன்று விண்வெளி வீரர்களுடன் இந்திய நேரப்படி இன்று காலை பத்து முப்பத்தி ஐந்து மணி அளவில் புறப்பட்ட விண்கலம் இன்னும் பதினைந்து மணி நேரத்தில் பூமிக்கு வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவின் சார்பில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸுடன் புட்ஸ் வில்மோர் என்பவரும் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் போயிங் ஸ்டார்லைனர் என்ற விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பப்பட்டனர். எட்டு நாட்கள் தங்கியிருந்து பூமிக்கு திரும்ப வேண்டிய அவர்கள் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அங்கேயே தங்க வேண்டியதாயிற்று. அடுத்தடுத்து நடந்த தொடர் முயற்சிகளிலும் சிக்கல் ஏற்பட்டதால் அவர்கள் பூமிக்கு திரும்ப முடியாத சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து அவர்களை மீண்டும் பூமிக்கு அழைத்து வர ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் என்ற விண்கலம் பால்கன் நைன் என்ற ராக்கெட் மூலம் கடந்த சனிக்கிழமை விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது. இந்த விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்பும் காட்சிகளை நாசா நேரடியாக ஒளிபரப்பவுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பேச்சு நடத்த உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். புளோரிடாவில் இருந்து வாஷிங்டன் செல்லும் வழியில் விமானத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இன்று இந்த பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று கூறினார். போரை முடிவுக்கு கொண்டு வருவது உட்பட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக இந்த பேச்சுக்கள் நடைபெறும் என்று அவர் தெரிவித்தார். கடந்த ஜனவரி மாதம் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்ற பின்னர் இரு தலைவர்களுக்கும் இடையே நடைபெறும் இரண்டாவது பேச்சுவார்த்தை இதுவாக இருக்கும். கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற முதல் உரையாடலின் போது உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர உயர்மட்ட அளவிலான பேச்சுவார்த்தைகளுக்கு இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர். அமெரிக்காவில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிற்கு பிறகு கோழி பண்ணை ஒன்றில் பறவை காய்ச்சல் நோய் கண்டறியப்பட்டுள்ளது. கொடிய பறவை காய்ச்சலாக கருதப்படும் ஹெச் செவன் என் நைன் பறவை காய்ச்சல் வைரஸால் உலகின் பல்வேறு நாடுகளில் ஏராளமானோர் உயிரிழந்துள்ளனர். இது இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் சீனாவில் முதன் முதலில் கண்டறியப்பட்டதில் இருந்து உலகளவில் பாதிக்கப்பட்ட ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டு பேரில் அறுநூற்று பதினாறு பேர் உயிரிழந்தனர். உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி பறவை காய்ச்சல் வைரஸ் உலகளவில் மனிதர்களுக்கு அதிக இறப்பு விகிதத்தை கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
எல்லையில் இரண்டு நாட்கள் நீடித்த மோதல்களைத் தொடர்ந்து லெபனானும் சிரியாவும் நேற்றிரவு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. முன்னதாக எல்லையில் நிகழ்ந்த மோதல்களில் ஏழு லெபனான் குடிமக்கள் கொல்லப்பட்டதாகவும் நான்கு வயது சிறுமி உட்பட ஐம்பத்தி இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் லெபனானின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சிரியாவின் இடைக்கால அரசாங்கம் லெபனானின் ஹெஸ்புல்லா குழுவைச் சேர்ந்த போராளிகள் கடந்த சனிக்கிழமை சிரியாவிற்குள் நுழைந்து மூன்று வீரர்களை கடத்தி லெபனான் மண்ணில் அவர்களை கொன்றதாக குற்றம் சாட்டியதை தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையே சண்டை வெடித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகளில் குத்துச்சண்டையை சேர்ப்பதற்கு சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த முடிவை வரவேற்ற உலக குத்துச்சண்டை சம்மேளன தலைவர் போரிஸ் வாண்டர் வோல்ஸ் இது குத்துச்சண்டைக்கு மிகவும் குறிப்பிடத்தக்க மற்றும் முக்கியமான முடிவு என்று கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளின் விளையாட்டு திட்டத்தில் குத்துச்சண்டை சேர்க்கப்படுவதற்கு தேசிய குத்துச்சண்டை கூட்டமைப்புகள் ஒருமித்த கருத்தை எட்ட வேண்டும் என்று கடந்த ஆண்டு சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி தெளிவுபடுத்தியிருந்தது. நிர்வாகம் மற்றும் விளையாட்டு ஒருமைப்பாட்டு தொடர்பான பல்வேறு அளவுகோல்களை மதிப்பிட்டதைத் தொடர்ந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி நிர்வாக குழு உலக குத்துச்சண்டையை தற்காலிகமாக அங்கீகரிக்க முடிவு செய்தது. உலகக்கோப்பை கபடி போட்டியின் முதல் ஆட்டத்தில் இத்தாலியை வீழ்த்தி இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. இங்கிலாந்தின் வால்வர்ஹாம்டன் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் நடப்பு சாம்பியன் இந்தியா அறுபத்து நான்கிற்கு இருபத்தி இரண்டு என்ற கணக்கில் இத்தாலியை வென்றது. இதேபோல் மற்றொரு போட்டியில் நூற்று ஒன்றுக்கு இருபத்தி ஐந்து என்ற கணக்கில் ஹங்கேரியை வீழ்த்தி இங்கிலாந்து வெற்றி பெற்றது. உலகக்கோப்பை கபடி போட்டியில் இரு பிரிவுகளாக மொத்தம் பத்து அணிகள் விளையாட உள்ளன. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணிகள் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் நடைபெறும் காலிறுதிச் சுற்றில் பங்கேற்க உள்ளன. உலகக்கோப்பை கபடி போட்டி முதன்முறையாக ஆசியாவிற்கு வெளியே நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. கபடி உலகக்கோப்பையில் இந்திய ஆண்கள் மற்றும் இந்திய பெண்கள் அணிகள் இன்று மாலை இங்கிலாந்தின் வால்வர்ஹாம்டனில் மோதுகின்றன. பெண்கள் அணி இந்திய நேரப்படி மாலை ஐந்து முப்பது மணிக்கு குழு டியில் உள்ள வேல்ஸுடன் மோதும். ஆண்கள் அணி இரவு பத்து முப்பது மணிக்கு குழு பியில் உள்ள ஸ்காட்லாந்தை எதிர்கொள்ளும்.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் அடுத்த ஒரு வாரத்திற்கு தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் இன்று நூற்று ஒரு டிகிரி வெயில் நிலவியதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். அடுத்த சில நாட்களுக்கு தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் வெப்பநிலை சற்று குறையக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலை காசா மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் என இருநூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்ததாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போர் ஒப்பந்தத்தையும் மீறி தெற்கு மற்றும் மத்திய காசா பகுதியில் இஸ்ரேல் படையினர் வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பின் இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதலை தற்பொழுது நிகழ்த்தியுள்ளது. இதேபோன்று சிரியா, லெபனானின் பல்வேறு பகுதிகளிலும் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை நடத்தியுள்ளது. இதன் மூலம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மீண்டும் போரை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. பங்குச் சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் எண்ணூற்று தொன்னூற்றோரு புள்ளிகள் அதிகரித்து எழுபத்தி ஐந்தாயிரத்து அறுபது புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி இருநூற்று அறுபது புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபத்து ஒன்பது புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து ஆறு ரூபாய் எழுபத்து மூன்று காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் அதிகரித்து மீண்டும் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. ஒரு சவரன் தங்கம் அறுபத்து ஆறாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிராம் தங்கம் நாற்பத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து எட்டாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் ரூபாயாகவும் ஒரு கிராம் வெள்ளி நூற்று பதிமூன்று ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்து ஒன்பது காசாகவும் உள்ளது.
ஐபிஎல் போட்டிக்கான ஆன்லைன் டிக்கெட் விற்பனை நாளை தொடங்குகிறது. மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் சென்னை மும்பை அணிகள் மோதும் போட்டிக்கான டிக்கெட் நாளை ஆன்லைனில் விற்பனை செய்யப்படுகிறது. W W W dot Chennai super kings dot com என்ற இணையதளத்தில் ரசிகர்கள் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆன்லைனில் ஐபிஎல் டிக்கெட் விலை ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் முதல் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் டிடி tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் dd tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் dd tamilnews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு.